அடியார் நாமத்தின் ஆதர சேனைகள் மனோகர கீதங்களால் எப்போதோ வானதூத சேனைகள் மனோகர கீதங்களால் எப்போதும் ஓய்வின்றி பாடி துதிக்க பெறவனே உமக்கு ஓய்வின்றி துதிக்க பெறும் மன்னவனே உமக்கு இன்றை தினமதிலும் ஒருமித்து கூடவும் நாமத்தினா இன்றை தினமதிலும் ஒருமித்து கூடவும் நாமத்தினா தந்தனின் கிருபைக்கால் உமக்கென்று ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. தந்தனின் கிருபைக்கால் உமக்கென்று ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. ஸ்தோத்திரம் இயேசுநாதா உமக்கென்று ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஆ ஸ்தோத்திரம் இயேசுநாதா உமக்கென்று ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திருநாமத்தின் ஆதரவில். ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திருநாமத்தின் ஆதரவில். சங்கீதம் நூறு, நூறாம் சங்கீதம். பூமியின் குடிகளே எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள். கர்த்தரை தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சல் ஆடுகளுமாயிருக்கிறோம். அவர் வாசல்களை துதியோடும் அவர் பிரகாரங்கள் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கு உள்ளது. ஜெபம் செய்வோம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காக ஸ்தோத்திரம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, எங்களுக்கு இந்த அருமையான நாளிலே நீ செய்த நன்மைகள் எல்லாவற்றையும் நாங்கள் எண்ணி பார்த்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். திருச்சபையிலே ஆண்டவரே இந்த ஆசன பண்டிகையை ஆண்டவரை ஆசரித்து ஆண்டவரே இந்த இரவு நேரத்தில் நன்றி செலுத்த கூடி வந்திருக்கிறோம் ஐயா. பல்வேறு இடங்களிலிருந்து எங்களுடைய ம கிராமத்து மக்களையும் எங்கள் குடும்பத்தாரை அழைத்து வந்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே பல எதிர்பார்ப்போடும் ஆண்டவரே பல நன்மையான காரியங்களுக்காக நன்றி செலுத்தும்படியாகவும் ஆலயத்து நற்பணிகளை ஆண்டவரை தாங்கும்படியாகவும் எல்லாரும் அழைத்து வந்தீர், உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே எல்லா ஆராதனைகள் கூட்டங்களிலே எங்கள் மத்தியில் நீங்கள் வழி நடத்தினீர். எல்லா ஆயத்தங்களிலே குறிப்பாக ஆண்டவரே இந்த அசன வேலைகளை கவனிக்கும்படியாக எல்லா ஆயத்தங்களிலும் கூட இருந்து நீங்கள் உதவி செய்தீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். ஏற்ற வேளையில் எல்லாவற்றையும் எங்களுக்கு நேர்த்தியாய் செய்து தந்தீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். இயற்கை எங்களுக்கு அனுகூலமாக்கி தந்தீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே எல்லா பாதுகாப்பை தந்து உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே இந்த இடத்துல வந்த மக்களுக்கு ஆண்டவர் உம்முடைய தம்முடைய வல்லமை வெளிப்படுத்தினதுக்காய் ஸ்தோத்திரம். பலர் தங்களுடைய வாழ்க்கையிலே இந்த இடத்துல வந்து ஆகாரத்தை உட்கொண்டு மாத்திரமல்ல ஜெபித்து சென்றிருக்கிறார். ஜெபித்து உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரே வாசித்து சென்றவர் உண்டு. ஆண்டவரே ஏன் பொருத்தனை பண்ணி ஜெபித்து சென்றவர் உண்டு. எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் தாமே கூட இருந்து அதிசயங்களை செய்ய போற காய் ஸ்தோத்திரம். இந்த வேளையிலும் இந்த இரவு நேரத்திலும் எங்களுக்கு இம்மட்டும் உதவி செய்தரே உமக்கு ஸ்தோத்திரம். இனிமேல் எங்களுக்கு உதவி செய்வீராக. இதை பொறுப்பாய் கவனித்து எங்கள் அசன கமிட்டியார் இதில் பொறுப்பாய் ஆண்டவர் செயல்பட்ட ஒவ்வொருவருக்காய் ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் அதற்கேற்ற பலனை நீர் கட்டளையிடுவீராக. உழைத்தவர்கள், உற்சாகமாய் கொடுத்தவர்கள், ஜெபித்தவர்கள், இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்ற எல்லாருக்காய் ஸ்தோத்திரம். எல்லாரும் கர்த்தர் தொடர்ந்து நடத்துங்க. எங்களுக்கு எல்லா உதவிகளை செய்த சமையல் வேலை செய்தவர்கள், ஒளி வேலை அமைத்து தந்தவர்கள், எங்களுக்கு இந்த பகுதியெல்லாம் சுத்தம் செய்தவர்கள், வாகனங்களை ஓட்டினவர்கள், பல்வேறு பல்வேறு ஆண்டவர் வேலைகளை எங்களுக்கு செய்து தந்தவர்கள், எல்லாருக்காய் நன்றி செலுத்துகிறோம். அவரவர்களுக்கு ஏற்ற நன்மைகளை தாரும். விசேஷமாக எல்லா தேவைகளையும் நீர் இதுவரை சந்தித்திருக்கிறீர், ஸ்தோத்திரம். இன்னும் எல்லாவற்றையும் நாங்கள் ஆண்டவர் நிறைவு செய்வ கர்த்தர் தாமே உதவி செய்வீராக. எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே ஏதேனும் நாங்கள் உமக்கு பிரியமில்லாததை பேசியிருந்தாலும் நினைத்திருந்தாலோ யாருக்காவது தீங்கு செய்திருந்தாலும் ஆண்டவர் எங்களை மன்னியும். இந்த இரவு எங்களோடு இன்னும் பேசணும், புதிய பலன் தாரும், புதிய திட்டங்களை தாரும். விசேஷமாக அவரவர் தங்கள் தங்கள் இடங்களுக்கு புறப்பட்டு செல்லும்போது, வேலை செய்கிற இடங்கள், தொழில் செய்கிற இடங்கள், படிக்கிற இடங்களுக்கு செல்லும்போது, வசிக்கிற இடங்கள் செல்லும்போது ஆண்டவர் தொடர்ந்து பாதுகாப்பை தாரும், வழி நடத்துங்க, அதிசயங்களை செய்யுங்க. மீண்டும் கர்த்தர் செய்த நன்மைகளை சொல்லி உம்மை ஸ்தோத்திரிக்க கிருபைகளை தாரும். சகல துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். எங்களோடு நீ மட்டும் எங்களுக்கு உதவி செய்த உமக்கு ஸ்தோத்திரம். விசேஷமாக இந்த அருமையான பண்டிகை நாளிலும் எங்களை திருச்சபையின் தேவைகளுக்காய் கொடுத்த உள்ளங்கள், விசேஷமாக மூன்று குடும்பத்தார் சேர்ந்து எங்கள் திருச்சபைக்கு ஆண்டவரே ஒரு ஆண்டவரை ஒளியை நன்றாக மக்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஆல்டர் வாங்கி தர உதவி செய்து உங்களுக்கு ஸ்தோத்திரம். அதற்கு ஏற்ற பலத்தார். அதே போல் ஆல்டர் வேலைக்காக கொடுப்பதாக வாக்கு கொடுத்தவர்களுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அவர்களை இன்னும் ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இதுவரை எல்லா தேவைகளையும் சந்தித்தீர், கொடுப்பதற்கும் உழைப்பதற்கு கிருபைகளை தந்து இன்னும் நாங்கள் ஜீவனுள்ள மட்டும் உமக்காக வாழ உதவி செய்யுங்க. எங்கள் குடும்பங்களை பாவங்களுக்கும் பிசாசின் போரான விலக்கி காத்து வழி நடத்துங்க. எல்லாரையும் காத்துக்கொள்ளுங்க. வர இயலாதவர்கள் உண்டு, வர தடைப்பட்டவர் உண்டு, அவர்களுக்கு உடைய வல்லமை இன்னும் வெளிப்படுத்துவீராக. கர்த்தர் சித்தமான அடுத்த ஆண்டு இன்னும் நாங்கள் அதிக நன்மைகளோடு வந்து நன்றி செலுத்த எங்களுக்கு கிருபை தாரும். நாங்களும் உமக்காக தொடர்ந்து வாழ உதவி செய்யுங்க. ரட்சகராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் ஐக்கியமும் நம்முடைய கூட எப்போதைக்கு இருப்பதாக. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல பாரம் மறவாதே. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. தேவ சமாதானத்தோடு போய் வர கடவோம்.